திருபுவனை தொகுதி களித்தீர்த்தால் குப்பம் கிராமம் வெற்றி விநாயகர் நகர் பிரதான சாலையில் யூ வடிவ வாய்க்கால் கட்டுதல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் வெற்றி விநாயகர் நகர் பிரதான சாலையில் யூ வடிவ வாய்க்கால் கட்டுதல் பணிக்காக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இருபத்தி நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர்கள் பாஸ்கர், மனோகரன், ஜேசிஎம் மக்கள் மன்றம் தொகுதி தலைவர் ரவிக்குமார், ஒப்பந்ததாரர் ராஜேந்திரன் மற்றும் திருபுவனை தொகுதி கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் வாய்க்கால்கள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் நாற்பத்தி ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சுகுமார் நகர் உட்புற சாலைகள் மற்றும் வெற்றி விநாயகர் நகர் முதல் மற்றும் இரண்டாம் குறுக்கு தெரு ஆகியவற்றில் வாய்க்கால்கள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், மனோகரன், ஜேசிஎம் மக்கள் மன்றம் தொகுதி தலைவர் ரவிக்குமார், ஒப்பந்ததாரர் தங்கராசு மற்றும் திருபுவனை தொகுதி கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இல்லை இல்லை போனால் சைடு எங்கே.
புதுச்சேரியில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் மாணவர்களின் ஆளுமை திறனை மேம்படுத்தும் தலைமைத்துவ தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஓர் அங்கமான புதுச்சேரியில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் மாணவர்களின் ஆளுமை திறனை மேம்படுத்தும் தலைமைத்துவ தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளி முதல்வர் முனைவர் சுதா தலைமை தாங்கினார். மேலும் தலைமைத்துவ பண்புகளை சிறு வயதிலேயே வளர்ப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்தார். சிறப்பு விருந்தினராக சாய்ராம் கல்வி குழுமத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி முத்து வைரவன் விழாவில் பங்கேற்று சிறப்பித்தார். லிவ் லைஃப் எஜுகேஷன் நிறுவனரும் எழுச்சியூட்டும் பேச்சாளருமான doctor Kannan Krish Stephen R Covey எழுதிய உலக புகழ்பெற்ற புத்தகத்தில் உள்ள ஏழு பழக்கங்கள் பற்றி பெற்றோருடன் கலந்துரையாடினார். பெற்றோர்கள் எவ்வாறு குழந்தைகளுக்கு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பது குறித்த ஆலோசனைகளை வழங்கினார். விழாவின் தொடக்கமாக மழலை மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நாடகங்கள் மேடையை அலங்கரித்தன. சாய்ராம் பள்ளியின் நீண்டகால வரலாறு மற்றும் மாணவர்கள் பல்வேறு துறைகளில் செய்த சாதனைகள், பதக்கங்கள் ஆகியவற்றை கண்காட்சிக்காக வைத்திருந்தனர். மேலும் ஒவ்வொரு பழக்கத்திற்குமான செயல்முறை மாதிரிகள் ஆகியவற்றை பார்வையிட்ட டாக்டர் கண்ணன் கிரிஷ் மாணவர்களின் சிந்திக்கும் திறன் மற்றும் அவர்கள் செய்திருந்த மாதிரிகளை பார்த்து வியந்து எதிர்காலத்தில் சிறந்த தலைவர்கள் நீங்கள் என்றும் பாராட்டினார். மேலும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பும் அவர்களை திறம்பட வழிநடத்திய பள்ளி முதல்வரையும் பாராட்டினார். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் தாளாளர் சாய் பிரகாஷ் லியோ முத்து ஆலோசனையின் அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்பட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது.
Love in our hearts, with joy in our life, we welcome you this day. With smile on our face, with love in our heart. Come. One, two, three, let's give a cheer. Yeah, Benvenuta.
Constitution. Uh, win-win practice of uh, win-win practice of is related with constitution. Applying constitution.
Today we are here to present a small scene of a story from ancient Tamil history. A story of a great Chola king Karikalan, the noble Pandian king and the wise poet Thiruvalluvar meets at the time of war. So, what you are telling?
Is that our king should avoid war even I can win, you can win, yes we can. I'm Santoshna of grade six. Think win-win. This is habit number four. It comes under the
Villianur G N பாளையம்பேட்டில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி ஜி என் பாளையம்பேட்டில் விடுபட்ட பகுதிக்கு சிமெண்ட் சாலை மற்றும் பக்க வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் இருபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்று தொண்ணூத்தி மூன்று ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பக்க வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் ஊர் முக்கியஸ்தர்கள் தெய்வநாயகம், தங்க கதிர்வேல், வீரகண்ணு, ராமஜெயம், சந்தோஷ், புவனேஷ், ஆனந்த், காட்டாண்டி, அருண், சந்தோஷ் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், துணை அமைப்பாளர்கள் சரவணன், ராமதாஸ், கோபி, காளி, துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், அக்பர், கிளைக்கழக நிர்வாகிகள் முருகன், முத்து, சேகர், ரவி, சத்யராஜ், சராபுதீன், மனோகர், பூபாலன், தட்சிணாமூர்த்தி, கோதண்டம், சந்தோஷ், ராமு, கண்ணன், முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எது எது சொல்றீங்க? அது தனியா அவர் யாரையும் கேட்டுன்னு வரணும் பெர்மிஷன் அவரு. அண்ணா இங்க பாருங்க, நான் ஒரு நிமிஷம். இருக்காங்கல்ல, அண்ணா இங்க பாருங்க. அண்ணா புடிண்ணா.
விலே கம்மியாகுது.
அது வாங்கி கொடுத்துறேன்.
லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் காவல்துறையிடம் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் புதுச்சேரியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்கனவே பெரும் பிரச்சனையாக உள்ள நிலையில் விழா காலங்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் சாலைகள் முழுவதும் வாகன நெரிசலில் சிக்கி தவிக்கும் சூழல் உருவாகி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை வரவேற்க உலகம் முழுவதிலும் இருந்து புதுச்சேரிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தர தொடங்கியுள்ள நிலையில் இன்னும் அதிகமான மக்கள் வர வாய்ப்புள்ளதால் முக்கிய சாலைகளை தற்காலிகமாக ஒரு வழி பாதைகளாக மாற்றுவது மிகவும் அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் புதுச்சேரி காவல்துறை தலைவரை நேரில் சந்தித்து மனு அளிக்கப்பட்டதாகவும், புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாக்களை முன்னிட்டு முக்கிய சாலைகள் மற்றும் வீதிகளில் ஒரு வழி பாதைகள் அறிவிக்க வேண்டும், மேலும் செயல்படாமல் உள்ள போக்குவரத்து சிக்னல்களை உடனடியாக இயக்கி மக்கள் பாதுகாப்புடன் பயணிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மனுவை பெற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த கோரிக்கைகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளதாக லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரையில் Vadipatti Raja hockey academy evergreen hockey club சார்பில் ராஜா வீராசாமி நினைவாக ஏஆர்எஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய அளவிலான ஹாக்கி போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெற்ற போட்டியில் தமிழ்நாடு, கர்நாடகா, பஞ்சாப், ஹரியானா, புதுச்சேரி உள்ளிட்ட பனிரெண்டு அணிகள் பங்கேற்றன. இதில் புதுச்சேரி குருவிநத்தம் ஹாக்கி அணி நான்காம் இடம் பிடித்தது. சுழல் கோப்பை மற்றும் ரொக்க பரிசை வென்றது. தேசிய அளவிலான போட்டியில் நான்காம் இடம் பிடித்து சாதனை படைத்த புதுச்சேரி மாநிலம் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருவிநத்தம் பகுதியில் உள்ள ஹாக்கி அணி வீரர்கள் அருண்குமார், அருள், பரதன், சூர்யா, குருமூர்த்தி, ஆகாஷ், மோகன், அன்பு, விஸ்வா, தர்ஷன், இளமாறன், பிரேம்குமார், பாலா, வெங்கட், ராஜ்குமார், மோகன், கார்த்தி, ஆதிபதி ஆகியோர் வெற்றி கோப்பையுடன் பாகூரில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு சென்று சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பேசுகையில், புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்து வந்துள்ள நமது தொகுதிக்குட்பட்ட குருவிநத்தம் விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
ஓகேவாண்ணா?
ஏம்பலம் தொகுதியில் சாலை மேம்பாட்டு பணியை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார்.
மத்திய அரசின் பிரதம மந்திரியின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் மற்றும் புதுச்சேரி அரசு திட்டத்தின் கீழ் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரங்கனூர் மாரியம்மன் கோவில் பேருந்து நிறுத்த பகுதியிலிருந்து டி என் பாளையம் இணைப்பு சாலை வரையில் குடியிருப்பு பாளையம் தாங்கல் சாலையை ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவில் புதுப்பிடவும், அதே போல பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் பதிமூன்று லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்து அறுநூற்று பத்து ரூபாய் செலவில் அரங்கனூர் ராஜகணபதி நகர் மற்றும் ராஜநகர் விரிவாக்கம் பால விநாயகர் நகரில் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏம்பலம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம், உதவி பொறியாளர் பாலமுருகன், இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் அந்தந்த பகுதிகளை சார்ந்த நகர் பொதுமக்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், கிராமவாசிகள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
ரிங்கா ரெட்டிப்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ தண்டு மாரியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தவளக்குப்பம் அடுத்துள்ள மதலப்பட்டு பஞ்சாயத்தில் உள்ள ரங்காரெட்டிப்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ தண்டுமாரியம்மன் மற்றும் ஸ்ரீ தீப்பாஞ்சம்மாள் ஸ்ரீ சப்த கன்னிமார்கள் ஆலயம் உள்ளது. இதில் நேற்று காலை ஒன்பது மணிக்கு மேல் சப்த கன்னிமார்கள் ஆலயத்தில் மகா கணபதி ஹோமம், மகா சாந்தி ஹோமம், பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், அபிஷேகத்தூள், தேன், பழ வகைகள், விபூதி மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மாலை ஆறு மணிக்கு மேல் அருள்மிகு ஸ்ரீ தண்டுமாரியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம், தீபாராதனை மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ தண்டுமாரியம்மன் ஆலயத்திற்கு புதிதாக ஊஞ்சல் அன்பளிப்பாக தானாம்பாளையம் பிரியா கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் குமரன் குடும்பத்தினர் செய்து கோவிலுக்கு அன்பளிப்பாக வழங்கினர். மேலும் நல்லாத்தூர் பகுதியை சார்ந்த சப்த கன்னிமார்கள் உபயதாரர்கள், பாஸ்கர் குடும்பத்தார்கள் அனைவரும் ஆலய வளாகத்தில் கலந்து கொண்டு அம்மனை வணங்கிச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ரங்காரெட்டிப்பாளையம் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
प्रीत्यर्थाय शिवशिवाः शम्भूराग्नेय प्रवर्धमानस्य पार्धवर्ण वरदखण्ड मेरोः दक्षिणे भात सकाशे அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக.
புதுச்சேரி காரைக்கால் மருத்துவர் நாவிதர் குல மரபினர்கள் தலைமை சங்க நிர்வாகிகள் புதுச்சேரி காரைக்கால் சிகை அலங்கார நிலைய உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. புதுச்சேரி காரைக்கால் மருத்துவர் நாவிதர் குல மரபினர்கள் தலைமை சங்க நிர்வாகிகள், புதுச்சேரி காரைக்கால் சிகை அலங்கார நிலைய உரிமையாளர் நல சங்க நிர்வாகிகள், மருத்துவர் சமுதாய முன்னோடி நாடக கலைஞர் மற்றும் இந்திய சுதந்திர போராட்ட தியாகி எஸ் எஸ் விஸ்வநாத தாஸ் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரு சங்கத்திலும் உள்ள உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. புதியதாக சங்கத்தில் இணைய விருப்பம் உள்ளவர்களுக்கு விண்ணப்பம் வழங்கப்பட்டது. மேலும் சங்கத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ஏய் ஆனந்த போடா. செட் பண்ணிட்டா
தாசனுடைய நினைவு நாளை இன்றைக்கு எண்பத்தஞ்சாவது நினைவு நாளை நம்மளுடைய புதுவை மாநிலத்தினுடைய வில்லியனூர் நாவீர் மடத்தில் வந்து அவருடைய மலரஞ்சலி செலுத்தி அனைவரும் ஒன்று கூடி அவருக்கு மலரஞ்சலி செலுத்துவதுன்னு இன்றைக்கி நம்ம முடிவெடுத்திருக்கிறோம்.
எண்பத்தைந்தாவது
அதே மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம செய்வோம்னு சொல்லி நம்ம அவருக்காக நம்ம பிரார்த்தனை சொல்லிக்கிறோம். அவர் சுதந்திர போராட்ட தியாகின்றதை நம்ம வரலாறு பூர்வமாக அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம்.
விண்ணப்ப ஃபார்மை பெற்றுக்கொண்டு அனைவரும் உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உரிமையாளர்கள் அனைவருக்கும் மற்றும் உறுப்பினர் அவர்களுக்கும் தலைவர் சங்கத்தின் சார்பாக உங்கள் பணி எங்கள் பணிவான வணக்கத்தை அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. அடுத்ததாக எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொதுக்குழு வரவு செலவு நமது தலைமை சங்க நிர்வாகிகளுக்கு நமது சங்கத்தினுடைய புரோகிராம் சரியா இருந்தால் மீதி உள்ள
உங்க ஃபோன் எங்க சொல்லுவீங்களே, ஏதோ ஒன்றுபடுவோம்.
புதுவையின் இசை கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர் நல சங்கத்தின் சார்பில் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் மாபெரும் இசை நிகழ்ச்சி பாண்டி மெரினா கடற்கரையில் நடைபெற உள்ளது.
புதுச்சேரியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இசை கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் முரளிதரன், புதுவையின் இசை கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் நலச்சங்கத்தின் தொடக்க விழா மற்றும் மாபெரும் இசை நிகழ்ச்சி புதுச்சேரி பாண்டி மெரினா கடற்கரையில் நாளை நடைபெறுவதாக தெரிவித்தார். மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் இசை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைப்பதாகவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து நடைபெறும் மாபெரும் இசை நிகழ்ச்சியில் விஜய் டிவி புகழ், ஜீ தமிழ் புகழ், திரைப்பட பின்னணி பாடகர்கள், புதுவை இசை கலைஞர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்றும் தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது சங்கத்தின் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
புதுவை முதல்வர் வந்து குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைக்கிறாரு.
அதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம மண்ணின் மைந்தர்கள் பாண்டிச்சேரி மண்ணிலேருந்து போய் சினி ஃபீல்டில் சினி சாங்ஸ் பிளேபேக் சிங்கராக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Zee Tamil, Vijay T V, Sun T V இதெல்லாம் புகழ்பெற்ற நம்மை புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் கலந்துக்கிறாங்க.
புதுச்சேரியில் கட்டாத கழிவறைக்கு கட்டியது போல் ரசீது போட்டு எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் கையாடல் செய்த வட்டார வளர்ச்சி அதிகாரியை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரியை சேர்ந்தவர் விவேகானந்தன். இவர் கடலூரில் வசித்தபடி அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அதிகாரியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணிபுரிந்த போது கிராமப்புறங்களில் மத்திய மாநில அரசு உதவியோடு கழிவறைகள் கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் கழிவறைகளை பயனாளிகளுக்கு கட்டி கொடுக்காமல் கட்டியது போன்று ரசீது போட்டு அதன் மூலம் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கையாடல் செய்ததாக புகார் எழுந்தது. இதனையடுத்து அவர் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அங்கும் இதே போன்று கழிவறைகளை கட்டாமல் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் கையாடல் செய்ததாக புகார் எழுந்தது. இதனை அடுத்து அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து வட்டார வளர்ச்சி அதிகாரியாக பொறுப்பேற்ற கார்த்திகேயன் கடந்த ஜூலை மாதம் விவேகானந்தன் கையாடல் செய்தது குறித்து லஞ்ச ஒழிப்பு காவல்துறையில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்திய நிலையில் விவேகானந்தன் நேற்று மாலை கைது செய்யப்பட்டார். மேலும் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் ஏற்கனவே கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் ராஜசேகர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் எட்டு பேரை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்டாத கழிவறைகளுக்கு கட்டியது போன்று ரசீது போட்டு எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் கையாடல் செய்த வழக்கில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போராட்டம் நடத்தாதீங்க, பேசிக்கலாம். என்ன பேச போறீங்க?
புதுச்சேரியில் இன்று நள்ளிரவு புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெறவுள்ள நிலையில் கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் இறங்காத வண்ணம் கடற்கரை ஓரம் முழுவதும் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் களைகட்ட தொடங்கியுள்ளது. இன்று நள்ளிரவு கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெறும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தமிழகம், பெங்களூரு, சென்னை, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு படையெடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது.
இது மட்டுமில்லாமல் காலை முதல் கடற்கரை சாலையிலும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவு குவிந்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடலில் சுற்றுலா பயணிகள் இறங்காத வண்ணம் காவல்துறையினர் தடுப்பு கட்டைகளை அமைத்தனர். அதை மீறி கடலில் இறங்கும் சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் வெளியேற்றினர். தொடர்ந்து கடற்கரை சாலை முழுவதும் புதுச்சேரி காவல்துறையினர் மற்றும் என்சிசி, என்எஸ்எஸ் மாணவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.
பள்ளத்தில் புதைத்து வைத்த செல்போனை கண்டுபிடித்த காலாப்பட்டு சிறை கண்காணிப்பாளர்.
புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் விசாரணை கைதிகள், தண்டனை கைதிகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இவர்களில் சிலர் வெளியில் உள்ள தங்களது கூட்டாளிகளுடன் செல்போனில் தொடர்பு கொண்டு தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறிப்பதாக குற்றச்சாட்டுகள் உள்ளது. இதை தடுக்கும் வகையில் கைதிகள் அறையில் சிறைத்துறையினர், காவல்துறையினர் அடிக்கடி சோதனை நடத்தி வருகின்றனர். அதன்படி சிறைத்துறை உதவி கண்காணிப்பாளர் தலைமையில் கைதிகள் அறையில் வார்டன் திடீர் சோதனை நடத்தினார். அப்பொழுது உதயன் என்கிற தண்டனை கைதி அடைக்கப்பட்டிருந்த அறைக்கு வெளியே தோட்ட பகுதியில் செல்போன் புதைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றை சிறை வார்டன்கள் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக உதவி கண்காணிப்பாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் காலாப்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பணி நிரந்தரம் செய்ய கோரி அங்கன்வாடி ஊழியர்கள் சட்டசபை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அங்கன்வாடிகளில் ஒப்பந்த அடிப்படையில் நூற்று எழுபத்தி ஐந்து பேர் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோரிக்கையை நிறைவேற்ற கோரி புதுச்சேரி சட்டசபை அருகே சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் உதவியாளர்கள் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகள் அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும், இறந்த பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் முழக்கமிட்டனர்.
டிஸ்பேச் பண்ணணும், பெர்மிஷன் வாங்கணும். நாங்க தலைமையில இருந்து செய்யறோம். ஆனா எங்களுக்கு என்னென்ன பூஸ்ட் என்ன தெரியுமா? நீங்க வரதான் பூஸ்ட். ஆனா எனக்கு காலையில உடம்பு சரியவே இல்லை, புரியுதுங்களா? ஏன்னா போன லெட்டர் போன புதன்கிழமை டிஸ்பேச் பண்ணி.
நியாயமான கோரிக்கைகளை தீர்த்து வை, தீர்த்து வை. போரா போராடினா.